Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு வணக்கம். பிப்ரவரி பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விரிவான வானிலை அனுமானம். அனைவருக்கும் இனிய மகா சிவராத்திரி வாழ்த்துக்கள். குறிப்பாக பார்த்தோம்னா நம்ம முன்னதாகவே குறிப்பிட்டிருந்தோம், பிப்ரவரி இருபதாம் தேதி வரைக்கும் தமிழகத்தில் மழைக்கான வாய்ப்புகள் இல்லை. அதன் பின்பு உருவாகக்கூடிய தாழ்வு பகுதினால பாதிக்காத மழையாக தான் அமையும். அது குறித்து இன்றைய தினம் வந்து விரிவான அறிக்கை வெளியிடுவதா முன்பே நம்ம குறிப்பிட்டிருந்தோம். இப்ப தற்போது வானிலை நிலவரத்தை பொறுத்த மட்டில் நமக்கு கடல் சார்ந்த அலைவுகளின் வருகையின் காரணமாக அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி தெற்கு வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகும்னு எதிர்பார்க்கப்படுது. அதாவது பிப்ரவரி பதினேழாம் தேதி வாக்குல தாழ்வு பகுதி உருவானாலும் இருபதாம் தேதி வரைக்கும் தமிழகத்தில் வறண்ட வானிலையே தொடரும். பகலில் வெயிலும் இரவு நேரத்தில் பனிப்பொழிவும் குளிரும் தொடரும்னு எதிர்பார்க்கப்படுது. இதன் காரணமா அறுவடை விவசாயிகள் அனைத்து விதமான அறுவடை பணிகளையும் சம்பா தாளடி அறுவடை பணிகளை தாராளமாக அச்சமின்றி மேற்கொள்ளலாம். இந்த உருவாகக்கூடிய தாழ்வு பகுதியை பொறுத்த மட்டில் முதல்ல நமக்கு மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வட இலங்கை மற்றும் தமிழக கடற்கரை நோக்கி நகர்ந்து பிறகு மீண்டும் கடல் பகுதி நோக்கியே நகரக்கூடும்னு எதிர்பார்க்கப்படுது. இதன் தாக்கத்தினால தமிழகத்தை பொறுத்த மட்டில் பிப்ரவரி இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று ஆகிய மூன்று நாட்கள் மழை வானிலை நிலவுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா காவிரி டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களான மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல இந்த குறிப்பிட்ட பிப்ரவரி இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று ஆகிய மூன்று நாட்கள் லேசானது முதல் மிதமான மழையும் ஓரிரு இடங்கள்ல சற்றே கனமழையும் இருக்கும். வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல பிப்ரவரி இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு ஆகிய தேதிகள்லையும் தென் மாவட்டங்கள்ல இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று ஆகிய தேதிகள்லையும் இந்த மழை வானிலையை நம்ம எதிர்பார்க்கலாம். இதன் காரணமா பெரிதாக பாதிக்கும் அளவிற்கு கனமழை இருக்க போறதில்லை. ஆனா நீங்க சம்பா தாளடி அறுவடை பணிகளை திட்டமிட்டிருந்தா உங்களுக்கு இடையூறு கொடுக்கும் மழையாக அமையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதன் காரணமா இருபதாம் தேதி வரைக்கும் அறுவடை பணிகளை மேற்கொள்ளக்கூடிய விவசாயிகள் தாங்கள் அறுவடை செய்த தானியங்களை, அதாவது நெல் தானியங்களை நெல் கொள்முதல் நிலையங்கள்லையோ அல்லது உங்களது வீடுகள்லையோ வைத்திருக்கும் பட்சத்துல மழைச்சாரல் படாதவாறு பத்திரப்படுத்தி வைக்க வேண்டியது மிகவும் அவசியம். அதே போல இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று ஆகிய தேதிகள்ல நீங்க அறுவடை பணிகளை திட்டமிட்டிருந்தால் மழை இடையூறு இருக்கும் என்பதை அறிந்து அதற்கு தேவையான தார்பாய் போன்ற முன்னேற்பாடுகளுடன் நீங்க அறுவடை பணிகளை தொடரலாம். அல்லது இந்த இரண்டு மூன்று நாட்கள் மட்டும் இடைவெளி விட்டு பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி முதல் மீண்டும் நீங்க அறுவடை பணிகளை தொடரலாம். இந்த மழைப்பொழிவு இந்த அறுவடைக்கு தயாராக இருக்கக்கூடிய பயிர்களை பாதிக்கும் அளவிற்கான ஒரு கனமழையாக இருக்காது. லேசானது முதல் மிதமான மழை தான் பதிவாகும். ஓரிரு இடங்கள்ல கடலோர பகுதிகளில் சற்றே கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அங்குமே நம்ம வந்து ஒரு இரண்டு நாட்கள் இடைவெளி விட்டு உடனடியாக அறுவடை பணிகளை வந்து தொடர்ந்து மேற்கொண்டு அறுவடை செய்த தானியங்களை அறுவடை செய்து விடலாம். அதன் காரணமா விவசாயிகள் அச்சப்பட தேவையில்லை. இது இந்த தாழ்வு பகுதி பனிப்பொழிவு நிறைவு பெற்று வெயில் காலம், கோடை காலம் தொடங்குவதற்கான ஒரு தாழ்வு பகுதியா அமையும். அதற்கு இடைப்பட்ட ஒரு இரண்டு மூன்று நாட்கள் மழை வானிலையை கொண்டு வர இருக்கு. குறிப்பா காவிரி டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள்ல இந்த மழை வானிலை நிலவும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது நம்ம பார்த்தோம்னா இருபதாம் தேதி வரைக்கும் பகல்ல வந்து தெளிவான வானத்துடன் வெயிலும் இரவு நேரத்துல பனிப்பொழிவும் குளிரும் இருக்க போது இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று ஆகிய மூன்று நாட்கள் வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். லேசானது முதல் மிதமான மழை பல இடங்கள்ல பதிவாவதற்கான வாய்ப்புகளும் கடலோரத்தின் ஓரிரு இடங்கள்ல சற்றே கனமழை பதிவாகும். இந்த மூன்று நாட்கள் மட்டும் விவசாயிகள் சற்றே எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அறுவடை பணிகளை சற்று ஒத்தி வைப்பது நல்லது. இருபத்தி நான்காம் தேதி முதல் தங்களுக்கு அனைத்து விதமான அறுவடை பணிகளுக்கும் சாதகமான ஒரு வானிலை வர இருக்கு. குறிப்பா இருபத்தி நான்கு முதல் வெயிலின் தாக்கமும் படிப்படியா அதிகரிக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழலும் கோடை காலம் படிப்படியாக தொடங்கும்னு எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் அல்லாது இந்த லேசான மிதமான மழை ஆஹ் பின்பட்ட சம்பா, அதே போல தாளடி பட்ட விவசாயிகளுக்கு சற்று சாதகமா அமையும். குறிப்பாக மானாவாரி விதைத்தவர்கள் நமக்கு நாகை மாவட்டம் வேதாரண்யம் சுற்று வட்டாரங்கள், அதே போல மயிலாடுதுறை, தூத்துக்குடி போன்ற மாவட்டங்களில் மானாவாரி விவசாயிகளுக்கு இந்த மிதமான மழை சாதகமாக அமையும்னு ஒரு பக்கம் பார்க்கப்படுது. முழுமையாக நமக்கு மார்ச் முதல் வாரம் முதல் கோடை காலம் தீவிரமடைய இருக்கு. படிப்படியா வெப்பநிலையின் தாக்கம் அதிகரிக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. அது குறித்தான விரிவான அறிக்கை அடுத்த காணொலியில வெளியிடுகிறேன். தற்போதைய நிலவரப்படி விவசாயிகளுக்கு பாதிக்கும் பெருமழைக்கு வாய்ப்பில்லை. அதே சமயத்தில் தாழ்வு பகுதியின் தாக்கத்தினால மூன்று நாட்கள் மழை வானிலை நிலவும்னு எதிர்பார்க்கப்படுது. அந்த மழை வானிலைக்கு ஏற்றவாறு தங்களது அறுவடை பணிகளுக்கு முன்னெச்சரிக்கையுடன் தாங்கள் தங்களது பணிகளை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் Delta Weatherman வானிலை ஊடகத்துடன். நன்றி.